குருக்ஷேத்திர போரின் பதினாறாவது நாளின் போது கர்ணனின் மனம் துயரத்தில் மூழ்கியது. அதற்கு காரணம் அர்ஜுனன் ஒருவனே. கர்ணனின் மகன்களை கொன்றுவிட்டான் அர்ஜுனன். இதை கண்ட துரியோதனன் கர்ணனிடம் பாண்டவர்களை கொன்றுவிட உத்தரவிட்டான். கர்ணன் யுதிஷ்டிரரை பார்த்ததும் கடும் கோபம் அடைந்தான். இந்த போருக்கு சூதாட்டம் தான் காரணம் என்று உணர்ந்து யுதிஷ்டிரரை பலமாக தாக்கினான். ஆனால் அவனை கொல்லவில்லை. காரணம் குந்திக்கு செய்த சத்தியம். யுதிஷ்டிரரை போரில் பின்வாங்குமாறு கர்ணன் கூறினான். கடும் கோபம் அடைந்து பின்வாங்கினார் யுதிஷ்டிரர். இதை கண்ட அர்ஜுனன் விரைந்து வந்தான். முதன் முறையாக இருவரும் நேருக்கு நேர் போரிட தயாரானார்கள். இரு வில் வித்தை வீரர்களுக்கிடையே கடும் போர் நிகழ்ந்தது. கர்ணன் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர தன் சக்தி வாய்ந்த நாகாஸ்திரத்தை எடுத்தான். அப்போது தேரோட்டி சல்லியன் அர்ஜுனன் மார்பை குறிபார்த்து தாக்க சொன்னான். அர்ஜுனன் சல்லியனின் மருமகன் என்பதால் கர்ணன் அவனை நம்பாமல் அர்ஜுனனின் தலையை நோக்கி அம்பை எய்தான். திடீரென ஆபத்தை உணர்ந்த கிருஷ்ணன் தேரின் சக்கரத்தை தரையில் அழுத்தினார். அம்பு அர்ஜுனனின் கிரீடத்தை உரசி சென்றது.